நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஒரு சூப்பரான குவாலிட்டியில் ஜெர்சியில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. கிடாரியோட பல்லு வந்து 4 பல்லுங்க. இந்த கிடாரி கன்று ஈன்றுச்சுங்க. கன்று ஈன்று ஒரு நாட்கள் ஆகுது. என்ன கன்றுன்னா கிடாரி கன்று தான் ஈன்றிருக்கு அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கு. அப்படி மடிசெட்டு பாருங்க, நல்ல சூப்பரான குவாலிட்டியில் நல்ல தக்காளி பழம் மாதிரி இருக்குது பாருங்க. ஒவ்வொரு காம்பும் நல்லா சீராக இருக்குது. தலைச்சனுக்கே ஒரு 15 லிட்டர் வரையும் கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி கறவையும் கறந்துருக்காங்க, சீம்பாலும் கறவை கறந்துருக்காங்க. கறந்ததுக்கு அப்புறமும் மடிசெட்டு எப்படி எடுத்துருக்குது பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. மாடு கன்று இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூருங்கிற பகுதியில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணியே எடுத்துகிட்டு போய்க்கலாம் மாட்டையும் கண்ணியும். அருமையான மடிசெட்டில் இருக்குதுங்க. நல்ல ஒரு பிரீடில் இருக்கக்கூடிய மாதிரி உடலமைப்பு பாருங்கள், எப்படி நல்ல ஜம்முன்னு அருமையான உடலமைப்பு, அருமையான மடிசெட்டுங்க. கண்ணு நல்லா லட்டு மாதிரி இருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட்டு. இதனுடைய விற்பனை விலை 58,000 சொல்லியிருக்காங்க. 58,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்பு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி 4 பல்லு தலையீத்து கிடாரி, கிடாரி கண்ணு ஈன்ற மாடு, கண்ணு போட்டு ஒரு நாட்கள் ஆகுது. சீம்பால் தான் கறந்துருக்காங்க. கறந்துமே மடிசெட்டு பயங்கரமாக இருக்குதுங்க. 15 லிட்டர் வரையும் கேரண்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க. 4 காம்பு நல்லா சீராக இருக்கிறது, கறக்கிறதுக்கெல்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். தண்ணி தவளை நல்லா அருமையாக எடுத்துக்கக்கூடிய கிடாரி 58,000 விலை சொல்லியிருக்காங்க. அனுசரிப்பு உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.